திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும்.
இன்றைய குறள் அதிகாரம் 2, வான்சிறப்பு, குறள் எண் 14. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசானின் அறிவு கருவூலமான திருக்குறளின் 14வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது மழையின் வளம் குறைந்தால் நாட்டின் முதுகெலும்பான விவசாயம் எப்படி பாதிக்கப்படும் என்பதை விளக்குகிறது. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். மழை என்று சொல்லப்படும் வருவாயின் வளம் குறைந்துவிட்டால் உழவர்கள் விளைச்சல் செய்ய ஏர்கொண்டு உழுதலை செய்ய மாட்டார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். மழை இல்லையென்றால் உழவுத் தொழில் வீண். உழவுத் தொழில் இல்லையென்றால் உணவு உற்பத்தி இல்லை. இது நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் பாதிக்கும் என்பதை வள்ளுவர் தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறார். மழை என்னும் வருவாய் வளம் குறைந்தால் உழவர்களால் ஏர்கொண்டு உழவு தொழில் செய்ய இயலாது. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.